உயிர்க்கு செய்தாரே எத்தனையோ கிருபை. முனை மூடி சூட்டினதுமன்றி, முனை மூடி சூட்டினதுமன்றி, ஜீவனை எந்நாளுமே துதிப்பார். என் ஆத்துமாவே, நீ எந்நாளுமே துதிப்பார்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆயுசு நாட்களை ஒவ்வொரு வருஷமும் இலவசமாய் கூட்டி தந்து கொண்டே இருக்கிறீரே. இந்த வாரத்திலே பிறந்தநாள் கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக சபையார் எல்லாரும் சேர்ந்து வாழ்த்தி ஜெபிக்கிறோம். நன்மையினால் அவருடைய வாயை திருப்தியாக்கும், நல்ல சுகம் பலன் தந்து நடத்தும். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாரும். வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை பெற்று அவர்களும் குடும்பத்தின் மக்களும் ஆசீர்வதிக்கப்பட பலன் தாரும். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக என்ற வசனத்தின்படி பிள்ளைகளை ஆசீர்வதியும், வழிநடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆயத்தமாக நாம் யாவரும் நின்று கிருபையிலே 552வது பாடலை பாடலாம். 552வது பாடல், பாவ சஞ்சலத்தை நீக்க. பாவ சஞ்சலத்தை நீக்க பிராண நண்பர் தானுண்டே. மீட்பர் பாதம் தஞ்சமே. சாப துக்க துன்பத்தாலே நெஞ்சம் நொந்து சோரும் நோக்கமின்ப பாரம் மாறும் ஊக்கமான ஜெபத்தால். கஷ்ட நஷ்டம் உண்டானாலும் இயேசுவண்டை சேருவோம். மோச நாசம் நேரிட்டாலும் தேவதூபம் காட்டுவோம். நீக்குவாரே நெஞ்சின் நோவை, பலவீனம் தாங்குவார். நீக்குவாரே மனசோர்வை, குணமாற்றுவார். பலவீனமான போதும் திருவசனமுண்டே. வந்து ஜனம் சாகும் போது தினம் இதுவே. ஒப்பில்லாத பிராணனே, அருள்நாதா, உம்மை நோக்கி கெஞ்சுவோம். ஆமென்.
நின்றவாறே உன்னதமான தேவனை நோக்கி பார்ப்போம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. நோக்கி பார்க்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய முகங்கள் பிரகாசத்தோடு, புதுபலத்தோடு, புதிய கிருபையோடு புறப்பட்டு செல்லும்படியாக தேவன் தர இருக்கிற வார்த்தைகள் மூலமாக அவர் நம்மை சுத்திகரிக்கும்படியாக அவரை நோக்கி பார்த்து வேண்டுதல் செய்வோம். அன்பின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சத்தம் கேட்க காத்து கிடக்கிறோம். தேவனே, இது எங்களுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறோம். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே எங்கள் ஆத்துமா உம்மை தாகமாய் இருக்கிறது. தாகம் தீர்க்கும் ஜீவ நதியினால் எங்களை திருப்தியாக்கி எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்து அனுப்பும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இயேசு உட்காருங்கள். அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்கள் ஒவ்வொரு பேருக்கும் உடைய வாழ்த்துக்கள், ஸ்தோத்திரங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு, உடைய குடும்பத்தின் மக்களோடு தங்கி இருப்பதாக.
அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஏற்கனவே பணி நிறைவு செய்து 21ஆம் ஆண்டு மதுரையிலிருந்து சொந்த ஊரில் தங்கியிருந்து தொடர்ந்து கர்த்தருடைய அநாதி தீர்மானத்தின்படி வீரவநல்லூர் குருசேகரத்திலே 22ஆம் ஆண்டு மறுபடியுமாய் பணி செய்ய தேவன் தெரிந்து கொண்டு கடந்த 10ஆம் தேதி வரைக்கும் ஒரு குருசேகரத்திலே, அதாவது 2 ஆண்டு காலங்கள் ஊழிய செய்ய தேவன் கிருபை கொடுத்தார். அல்லேலூயா. எல்லாம் பார்த்து உங்களுக்கு சேவை செய்ய முடியாத 2 ஆண்டுகள் தேவன் எங்களை பலப்படுத்தினார். 10ஆம் தேதி நாங்கள் சொந்த வீட்டுக்கு போயிட்டோம். மறுபடியும் உங்களை போய் சார் வாங்கலையான்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாங்கள் எங்கேயும் போகல, ஆக்கினால ஃப்ரீயா இருந்தோம். மத்தியிலே வந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவும் பரிசுத்தமுள்ள திருவிருந்தை பங்கு கொள்ளவும் உங்க தேவன் கொடுத்த கிருபை எண்ணி கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய வார்த்தை கேட்கும் முன்பாக அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற நாம் இந்த உயிர்த்தெழுந்த வல்லமையை போற்றி பாடுவோம். உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே, கல்லறை திறந்திடவே, கடும் நடுங்கிடவே, கல்லறை திறந்திடவே, கடும் நடுங்கிடவே, வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்லபிரானே ஜெயந்திடுவே. வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்லபிரானே ஜெயந்திடுவே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. மரித்தவர் மத்தியிலே ஜீவதேவதை தேடுகிறோம். அழைப்பவர் மத்தியிலே ஜீவதேவதை தேடுகிறோம். ஜீவனின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுமே. ஜீவனின் அதிபதி நித்திய நம்பிக்கை பெருகிடுமே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே, பரிசுத்தமாகுதலே. பயத்தோடு காத்துக் கொள்வோம், பரிசுத்தமாகுதலே. பயத்தோடு காத்துக் கொள்வோம். எக்கால தொனிகள் மறுரூபமாக எழும்புவோமே மகிமையிலே. எக்கால தொனிகள் மறுரூபமாக எழும்புவோமே மகிமையிலே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. அல்லேலூயா. அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. நாம் சேவிக்கிற தேவன் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிற தேவன். கல்லறை அடைத்து வைக்க முடியவில்லை. கல்லறை பூட்டப்பட்டிருந்த கல்லை திறக்கப்பட்டு இயேசு வெளியே வந்தார். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. என்னைக்கு ஈஸ்டர் கொண்டாடணும்? ஏப்ரல் 31, மார்ச் 31. இத்தனை நாள் ஆச்சு, இன்னுமாயா ஈஸ்டர் படிச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வேண்டாம். பேனா கொண்டு வந்திருக்க, பரிசு உண்டு. முதல்ல சண்டே ஸ்கூல் பிள்ளைகளுக்கு இந்த கேள்வி. வாலிப பிள்ளைகள் கை உயர்த்த வேண்டாம். சிறு பிள்ளைகளுக்கான கேள்வி. இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் இல்லையா? எஸ். எத்தனை வருஷம் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தார்? மனிதனாக இயேசு கிறிஸ்து எத்தனை வருஷம் வாழ்ந்தார்? தெரிந்தால் கை உயர்த்த சொல்லுங்க. கேட்கவே இல்லை. இங்க வா, பக்கத்துல வா, கேட்க. வேற யாரும் சொல்ல வேண்டாம், தயவுசெய்து இந்த பிள்ளை மட்டும் சொல்லு. 33 பக்கத்துல உட்கார். வேற யாராவது சண்டே ஸ்கூல் பிள்ளைங்க? இங்க வா. 3 வருஷமா? இங்க வா. இயேசு கிறிஸ்து மனிதனாய் எத்தனை வருஷம் உயிரோடு இந்த உலகத்தை வாழ்ந்தார்? 3 வருஷம் வாழ்ந்தாரா? 3 வயசு குழந்தைகளே. சரி, ரெண்டையும் சேர்த்து சொன்னோம். 33.5 வருஷம். நீ வருவாங்க. 33 வருஷம் 6 மாதம் இயேசு கிறிஸ்து உலகத்திலே வாழ்ந்தார். உன் கேள்விக்கு விடைக்கு பதில் வந்து, இயேசு கிறிஸ்து எத்தனை வருஷம் ஊழியம் செய்தார்? இயேசு கிறிஸ்து எத்தனை வருஷம் ஊழியம் செய்தார்? 33.5 ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்தார். எத்தனை வருஷம் ஊழியம் செய்தார்? கொஞ்சம் வருவார். வாலிபர்கள் யாராவது எத்தனை வருஷம் இயேசு ஊழியம் செய்தார்? 3.5 வருஷம் ஊழியம். 3.5 வருஷம் ஊழியம் செய்தார். வாங்கிக்கலாம் ப்ளீஸ். இயேசு கிறிஸ்து 3.5 வருஷம் உயிரோட ஊழியம் செய்தார். சரி, வாலிபர்களுக்கான கேள்வி. சிறுவர்கள் பெரியவர்கள் சொல்ல வேண்டாம். உயிர்த்தெழுந்த பிறகு இயேசு கிறிஸ்து எத்தனை நாட்கள் அநேகருக்கு தரிசனம் கொடுத்து ஊழியம் செய்தார்? கொஸ்டின் உங்களுக்கு கிடையாது. வாலிபர்கள் சொன்னேன். 40 வருஷம். 40 கேட்கணுமா? 40 நாட்கள். வாலிபர் யாரும் சொன்னாங்களா? ஒருத்தர் சொல்லல.
யாருமா? யாரு சொன்னது? ஆமா, 40 நாட்கள் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு ஊழியம் செய்தார். 40வது நாள் என்னாச்சு? எங்க செய்தார்? வாலிபர் 40 நாட்கள் உயிரோட உயிர்த்தெழுந்த பிற்பாடு வாழ்ந்தார். 40வது நாள்ல என்ன நடந்துச்சு? பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஓடிய ஓடியமா ஸ்தோத்திரம். பெரியவர்களுக்கான கேள்வி. சிறுவர் வாலிபர் வாய் மூடிக்கங்க. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு 40வது நாள்ல பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். சரி, பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு பரிசுத்த ஆவியானவர் என்றைக்கு இறங்கினார்? உயிர்த்தெழுந்த பிறகு 40 நாட்கள் உயிரோடு வாழ்ந்தார். 40வது நாள் இயேசு கிறிஸ்து பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு எத்தனாவது நாளே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்? மூன்றாம் நாளா? தவறு. 40 நாளா? தவறு. ஐயா, நான் கேட்கிற கேள்வி பரிசு தர. கேட்கிற கேள்விக்கு சரியான உயிர்த்தெழுந்த பிற்பாடு 40 நாள் உயிரோடு வாழ்ந்தார். 40வது நாள்ல பரத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். பரத்துக்கு போன எத்தனாவது நாள்ல பரிசுத்த ஆவியானவர் வந்தார்? 50 நாள்ல 40 நாள் உயிர்ந்தார். மீதி பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட 10வது நாளே பரிசுத்த ஆவியானவர் வாங்க. 50வது நாள் என்று சொல்லுவது உயிர்த்தெழுந்த பிற்பாடு 50வது நாள். உயிர்த்தெழுந்த பிறகு 50 நாள் கழிச்சு பரிசுத்த ஆவி இறங்கினார். உயிர்த்தெழுந்த பிறகு 40 நாட்கள் இயேசு ஊழியம் செய்தார். 40வது நாள்ல பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். பரத்துக்கு போன 10வது நாள்ல பரிசுத்த ஆவி இறங்கினார். அப்படின்னா 50 நாள் வந்து உயிர்த்தெழுந்த நாளிலிருந்து 50வது நாள்ல பரிசுத்த ஆவி இறங்கினார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். உயிரோடு வாழும்போது 33.5 ஆண்டு காலங்கள் உலகத்தை வாழ்ந்தார். 3.5 ஆண்டு காலங்கள் ஊழியம் செய்தார். ஆனால் உயிர்த்தெழுந்த பிற்பாடு 40 நாட்கள் மாத்திரமே அநேகருக்கு தரிசனம் கொடுத்து ஊழியம் செய்தார். இந்த 3.5 ஆண்டு காலங்கள் ஊழியத்தை காட்டிலும் 40 நாட்கள் மிகுந்த வல்லமையால் அநேகருக்கு தரிசனம் கொடுத்து இந்த 40 நாட்கள் வல்லமையாய் ஊழியம் செய்தார். அல்லேலூயா. உயிர்த்தெழுந்த பிற்பாடு 40 நாட்கள் அந்த 3.5 ஆண்டுகளை காட்டிலும் அநேக ஊழியங்களை, அற்புதங்களை, அதிசயங்களை செய்து தரிசனம் கொடுத்து ஊழியம் செய்தார். எத்தனை நாள் பறந்து உயிரோடு வாழ்ந்தார்னு சொன்னா உயிர்த்தெழுந்த பிற்பாடு 40 நாட்கள். அப்ப உயிர்த்தெழுந்த பிற்பாடு எத்தனை நாள் ஆச்சு? ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடி இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு? மூணாவது வாரம் இல்லையா? அப்ப என்ன 40 நாள் முடியல. அப்ப 40 நாட்கள் நம்ம ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடலாம். அல்லேலூயா. சரி, இந்த 40 நாள் ஊழியத்துல அவர் செய்த ஒரு முக்கியமான காரியம் என்ன செய்தார்? வாசிங்க, லூக்கா 24வது அதிகாரம் 50வது வசனம். லூக்கா 24 வசனம் 50.
பின்பு அவர்
பின்பு இயேசு
பெத்தானியா வரைக்கும்
பெத்தானியா வரைக்கும்
அவர்களை அழைத்துக் கொண்டு போய்
அவர்களை அழைத்துக் கொண்டு போய்
தம்முடைய கைகளை உயர்த்தி
தம்முடைய கைகளை உயர்த்தி
அவர்களை ஆசீர்வதித்தார்.
அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த ஒரு வசனத்துல அதிகமான ஆவிக்குரிய அர்த்தங்கள் அடங்கி இருக்கிறது. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் செய்த மூன்று காரியங்கள் இந்த ஒரு வசனத்துல சொல்லப்படுகிறது. ஒன்று, அவர் தம்முடைய சீஷர்களை பெத்தானியா வரைக்கும் அழைத்துக் கொண்டு சென்றார். இரண்டாவது, அவர் தம் ரெண்டு கைகளையும் உயர்த்தினார். மூன்றாவது, அவர் அவர்களை